தன்னைத்தானே கானா குயில் சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிற ஒரு பிரபலமான சிங்கர் தான் நம்ம கூட இருக்காரு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
senji muthu. அவரை welcome பண்ணிடலாம். Welcome sir.
6.5 கோடி
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
பேர்களில் ஒருவன் அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன். ஆனால் நீங்கள் ஆளில்லா நான் தான், நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை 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 இல்லை. வணக்கம்
சார். வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லணும் சார், பயம்படுத்துற மாதிரி பாட்டெல்லாம் பாடி தொடங்குறீங்க.
ஆக்சுவலா நான் வந்து ஒரு கானக்குயில் மேம். எங்க போனாலும் கூவிட்டு தான் வணக்கம் சொல்றது.
ஓகே. ஓ, இப்போ நீங்க கூவுனீங்க.
எஸ், ஆனா கானம் கூவுறதுன்றது வேற மேம், கானத்தோட கூவுறதுன்றது வேற. நம்ம கூவுனது கானம்.
அவன் பாடினதை கேட்டியல்ல, நீயே சொல்லு.
அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன்.